theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல்.
வணக்க மக்களே, இந்த வாரம் ஜீ tamil சரிகமப லிட்டில் சாம்பியன் போர் நிகழ்ச்சியிலே டெடிகேஷன் ரவுண்ட் ப்ரமோ வெளியாகிருக்கு. இது பிரமாதமாக இருக்குங்கிறதுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா உணர்ச்சி பிழம்புகள் அப்படி இந்த ஒவ்வொரு குழந்தைங்க பாடுற ஒவ்வொரு குழந்தைங்களோட உணர்ச்சி பிழம்புகள் அப்படியே தெரிக்குது இந்த நிகழ்ச்சியில. அந்த ப்ரமோ வெளியாயிருக்கு இல்லையா, அதில் பார்க்க முடியுது. இப்போ ஆர்வமாக இருக்கு. இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும் வெறித்தனமாக பாடுற ஒவ்வொரு குழந்தைங்க பின்னாடியும் ஒரு வரலாறு இருக்கு, ஒரு வரலாறு இருக்குதுங்கிறத மறுக்கவே முடியாது. அந்த குழந்தைங்க டெடிகேஷன் பண்ணி அந்த டெடிகேஷனை ஏற்றுக்கிட்டவங்க தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் போது, தன்னுடைய நிலைமைகளை வெளிப்படுத்தும் போது ஒன்று மட்டும் நல்லா தெரியுதுங்க, நெருப்புல காய்ச்சின இரும்புங்க தான் தட்டி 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 ஆயுதமாகும். நெருப்புல உருகி வெந்து வெளிவந்த தங்கம் தான்
ஆபரணமாகி ஜொலிக்கும்.
அதாவது எத்தனையோ தீட்டலுக்கு பிற்பாடுதான் வைரம் மிளிரும், அதாவது மின்னும். அது போலத்தான் இந்த சரிகமப லிட்டில் சாம்பியன் போர் நிகழ்ச்சியில் வந்திருக்கின்ற குழந்தைகள் எல்லாம் இங்கே ஜொலிக்கிறது ஜொலிக்கிறது ஜொலிக்கிறது. இந்த குழந்தைகள் மென்மேலும் தன்னுடைய பாட்டு திறமையை வளர்த்து கொண்டு இன்னும் நன்றாக பாடி புகழ் பெற வேண்டும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆண்டவனிடம் பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடன்.
theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.